மங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர் செய்யும் பணிகளை விண்ணை நீ தொட மெழுகாய் உருகும் பெற்றோர்கள் என வீடியோ காட்சி மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அப்போது பெரும்பாலான மாணவிகள் கண் கலங்கியது பலரை கண் கலங்க வைத்தது. திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் செய்யும் பணிகளை விண்ணை நீ தொட மெழுகாய் உருகும் பெற்றோர்கள் தலைப்பில் வீடியோ தொகுப்பாக ஒளிச்சுடர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு சார்பில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சசிகலை குமாரி தலைமையில் நடைபெற்றது.
இதில் சிறப்பழைப்பாளர்களாக கீழ்பென்னாத்தூர் காவல் ஆய்வாளர் லட்சுமி மற்றும் முன்னாள் மாவட்ட கல்வி அலுவலர் மதியழகன், மங்கலம் காவல் உதவி ஆய்வாளர் சிவகுமார் கலந்து கொண்டு மாணவர்களின் கல்வி அவசியம் மற்றும் முன்னேற்றம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தேர்வில் நல்ல முன்னேற்றம் அடைந்து பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நூறு சதவிகித தேர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மூன்று மாதங்களாக பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் செய்யும் பணிகளை ஒரு மணி நேரம் பதிவுகள் எடுக்கப்பட்டு எஸ் எம் ஜுவல்லரி மற்றும் எம்ஆர்டி குழுமம் தயாரிப்பில் ஒளிச்சுடர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு தொகுப்பு வீடியோவாக ஒளிபரப்பப்பட்டது. பெற்றோர்கள் பணிபுரியும் வீடியோ காட்சியை பார்த்த பெரும்பாலான பள்ளி மாணவிகள் கண்கலங்கிய காட்சி பலரை கண்கலங்க வைத்தது.
இதன் மூலம் மாணவர்களிடையே படிப்பில் முன்னேற்றம், ஒழுக்கம் ஏற்பட வாய்ப்பாக அமையும் என வீடியோ காட்சியை பார்த்த மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் என பலரும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விஸ்வநாதன், மங்கலம் காவல் உதவி ஆய்வாளர் சிவகுமார், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் நதியா ஏழுமலை, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சகாதேவன், ஒன்றிய கவுன்சிலர்கள் சிவகாமி தங்கராஜ், பிரபாகரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பெருமாள், அருள் பழனி கனகராஜ், முன்னாள் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கீதா பாஸ்கரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் இளையராஜா, உதவி தலைமை ஆசிரியர் பட்டுசாமி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
பெண்ணாத்தூர், திரு ஆர் கவிதா காவல் ஆய்வாளர் கீழ்பெண்ணாத்தூர், திரு எஸ் சிவகுமார் காவல் ஆய்வாளர் மங்கலம். மேலும் இதை எல்லா நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கிய நம் பள்ளி ஆசிரியர் திரு ஜே ரமேஷ் முதுகலை பட்டதாரி ஆசிரியர். நன்றி உரை வழங்க உள்ள நதியா ஏழுமலை நம் பள்ளி மேலாண்மை குழு தலைவர். இதை எல்லாமே நமக்கு ஸ்பான்சர் பண்ணி கொடுத்தவங்க S M jewellery S Suresh Mangalam, M R T குழுமம் எம் தங்கராஜா அவர்கள். அனைவரையும் நம் பள்ளியின் சார்பாக.
விட்ட நெல்லறக்க கால் கடக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோற பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. கால வெட்ட நெல்லறக்க கால் கடக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப. ஊருபட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா வாரி நெட்டி முடிப்ப. உத்தமையா நான் படிக்க நீ ஓடானி தேஞ்சி அம்மா, உத்தமையா நான் படிக்க நீ ஓடானி தேஞ்சி அம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகு வச்சியம்மா, ஊ ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, உன் தியாகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா, உன் தியாகத்துக்கு தெய்வம் தான் தெய்வம் நிகராகுமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க யானை கட்டி, மேட்டிலையும் காட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி.
இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது எத்தனை பேர் கண் கலங்கினீங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஒரு ஒரு பாட்டுக்கும் அப்பாவை காட்டும் போதும் அம்மாவை காட்டும் போதும் என்னோட அப்பா அம்மாவா நினச்சி நான் வந்து கண் கலங்கினேன். இந்த யூனிஃபார்ம் தான் வந்து அந்த கண்ணீரை வந்து தடுத்தது. நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னக்குள்ளே எனக்குள்ளே நான் தேத்திக்கிட்டேன். காரணம் என்னன்னா, எங்கள் ஊரில் சொன்ன ஒரே வார்த்தை, பொம்பளை புள்ளைய படிக்க வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இதுங்க படித்து உங்களுக்கு என்ன பண்ண போகுது, வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போகிற பிள்ளைங்க தானே, நீ ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு, அவங்கள படிக்க வச்சா கூட ஏதாவது உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க அப்படி பண்ண மாட்டாங்க, அவங்க இன்னொருத்தருக்கோட நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், அவங்க வாழ்க்கையை தான் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னாங்க. ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போலாம் உங்களுக்கு சைக்கிள், புக்ஸு, யூனிஃபார்மு எல்லாமே வந்து அரசாங்கம் கொடுத்துருது.
ஹலோ.
ஆனால் எங்களுக்கு அப்போ அது மாதிரி கிடையாது.
ஆ,
நாங்கள் எல்லாமே நாங்களே தான் வாங்கிக்கணும். ஒரு பென்சில் முத கொண்டு நாங்கள் தான் வாங்கணும், காசு கொடுத்தா வாங்கணும்.
சொல்லையா.
அப்போ எல்லாமே இலவசம்ன்றலாம் கிடையாது. அந்த இலவசங்களை கொடுத்துருந்தா ஒருவேளை நான் வந்து இந்த மாவட்டத்துக்கு எஸ்பியாவோ இல்லை இந்த மாவட்ட கலெக்டராக கூட நான் ஆயிருப்பேன். இந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, இந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனில் ஒரு ஸ்க்ரீனில் பண்ண அந்த படங்க படம் காமிச்சாங்க, பாட்டு போட்டாங்க.
ஹலோ.
இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டிவேஷன் எங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்.
ஹலோ. ஃபஸ்ட்டு ஷோ முடிஞ்சு போச்சு.
ஆனா நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் எல்லா விதத்திலும் கஷ்டப்பட்டு நம்மை உருவாக்குகிறார்கள். உங்களை பத்தி உங்க அப்பாவோ அம்மாவோ டீ கடையிலையோ நாற்று நடுகிற இடத்திலோ அவர்கள் வேலை செய்கிற இடத்திலோ என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஒரு அற்புதமான மேல்நிலை பள்ளிக்கு என் குழந்தையை அனுப்பியிருக்கிறேன். காலையிலும் அவள் போகும்போதும் மாலையிலே அவள் தெம்பாக வரும்போதும் நான் உணர்கிறேன், என் மகள் ஒரு மருத்துவர் ஆவாளா, என் மகள் ஒரு என்ஜினியர் ஆவாளா, என் மகன் ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக ஆகப் போகிறானா தெரியவில்லை. எதற்குள் எது இருக்கிறது என்று யாருக்குமே தெரியாது. இங்கே உட்கார்ந்திருக்கிற எந்த குழந்தை விண்ணை தொட போகிறது என்று யாருக்கு தெரியும்? உங்களுக்கே தெரியாது உங்களுக்குள்ளே ஒரு அற்புதம் இருக்கிறது என்று. கிறித்துவத்திலே ஒரு வரி உண்டு, as a man thinketh so is he என்று ஒரு வரி. ஒரு மனிதன் தன்னை என்னவாக பாவிக்கிறானோ, as a man thinketh, அதுவாகவே ஆகிறான். நீங்கள் எல்லாம் உங்களை என்னவாக யோசிக்கிறீர்கள் என்றால், இந்த நாட்டை ஆளப்போவது நாங்கள் தான். எங்கள் தோளிலே இந்த பாரத தேசத்தின் ஒட்டுமொத்த வலியையும் எங்கள் தோளிலே கொடுங்கள், நாங்கள் சுமப்பதற்கு இந்த மங்களம் பள்ளி தயாராக்கி கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லுவது போல் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் இங்கே உட்கார்ந்திருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஏறக்குறைய ஐம்பதை தொட்டுட்டவங்க. நான்லாம் அறுபதையும் தாண்டி ஆள், அறுபத்தி ஐந்தையும் தாண்டி ஆள், எழுபது கூட இங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் சொல்ல மாட்டார், எழுபதாச்சுன்னு சொன்னால் மரியாதை கட்டுறோன்னு. ஆனால் நாங்கள் எல்லாம் என்ன செய்ய போறோம்னா, எங்களுக்கு அடுத்து இருக்கிற சமுதாயத்திடம் இந்த ஒட்டுமொத்த பாரதத்தையும் உலகத்தினுடைய உச்சத்திற்கு கொண்டு வாருங்கள் என்று உங்கள் தோளிலே வைக்கப் போகிறோம். நீங்களும் சுமக்க தயாராக இருக்கிறீர்கள். இதுக்கு ஒரே விஷயம்தான் வேணும், என்ன தெரியுமா? சாதிப்பதற்காக மட்டுமே நான் பிறந்திருக்கிறேன். நான் எந்த சாதிக்கு பிறந்திருக்கிறேன் என்பது முக்கியமில்லை. சாதிக்காவிட்டால் நான் பிறந்ததே தவறு என்று உணரப்போகிறேன். சாதிக்காமல் பிறப்பதற்கு நாம் யார்? அதுவும் இந்த மண்ணில் படிச்சுட்டு சாதிக்கலைன்னா நாம் எங்கே போய் சாதிக்க போகிறோம்? வானத்திலே ஒரு மழை துளி இருந்தது. அது யோசித்தது, எங்கே விழுவது என்று யோசித்தது. அந்த மழை துளி யோசிக்கும் போது அதன் மனதிலே பட்டது என்ன தெரியுமா? ஒரு பாறையிலே விழுந்தால் நான் சிதறி போவேன், சேற்றிலே விழுந்தால் நானும் சேராக போவேன். ஆனா எங்கே விழுகிறேனோ அதுவாகவே மாறிவிடுவேனே, நான் எங்கே விழ வேண்டும் என்று அந்த மழை துளி விழுவதற்கு பயப்பட்டது. கடைசியிலே அந்த மழை துளி விழுந்தது. எங்கே விழுந்தது தெரியுமா? ஒரு சிப்பியின் வாய்க்குள்ளே விழுந்தது, முத்தாக மாறியது. நீங்கள் எல்லாம் மங்களம் என்கிற அருமையான அரசு பள்ளியின் சிப்பிக்குள்ளே விழுந்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் முத்தாக மாறப்போகிறீர்கள். நீங்கள் தான் காப்பாற்ற போகிற அற்புதங்கள். யோசித்து பாருங்கள். ஒரு விதை, சீடு, ஒரு விதை தான் எங்கே முளைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற எந்த அருகதையும் அற்றது. எந்த விதையும் தீர்மானிக்க முடியாது. நான் இங்க தான் விழுவேன்.
இங்கதான் முளைப்பேன், என்னை கொண்டு வந்து இங்க போடுங்க, இங்கதான் நான் முளைக்கணும் அப்படின்னு எந்த விதைக்கும் சொல்லுகிற அருகதை கிடையாது. ஆனால் ஒரு விதை எங்கே விதைக்கப்படுகிறதோ அங்கே கிடைக்கிற அற்புதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு விருட்சமாக மாறுகிறது. ஒரு விதைக்குள்ளே ஒரு ஆலமரம் இருக்கிறது என்பது அந்த விதைக்கு தெரியாது. அப்படிப்பட்ட விதைகள் நீங்கள், உங்களுக்குள்ளே ஆயிரம் ஆயிரம் திறமைகள் ஊட்டிக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் உணருங்கள். நீங்கள் உணர்ந்தால், உங்களை நீங்கள் மதித்தால், உங்களையே நீங்கள் பெருமைப்படுத்தி கொண்டால், உங்களை விட உயர்வானவன் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. நதி இருக்கிறது. நதி நதி என்றால் ஆறு தொடங்குகிற இடத்திலே மிக சாதாரண ஒரு குட்டை, ஒரு சாதாரண இடம். அங்கே கிடைக்கக்கூடிய குறைவான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் தண்ணீரை எல்லாம் கிளை நதியாக்கி அருமையான ஆறாக பிரவாகம் எடுத்து ஓடும். அப்படி ஓடுகிற ஆற்றிலே நீங்கள் பிணத்தை தூக்கி போடுங்கள், அது வருத்தப்படாது. பிணத்தை போட்டால் வருத்தப்படாது, பூவை போட்டால் மகிழ்ச்சி அடையாது. அது எதை நோக்கி பயணப்படுகிறதோ அதை நோக்கி போய்கொண்டே இருக்கும். ஆறு தான் எங்கே போக வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை நோக்கித்தான் போகும். River never retreat. ஆறு எப்பொழுதுமே திரும்பி பார்ப்பதில்லை. அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில எதையுமே திரும்பி பார்க்க வேண்டாம், போய்கொண்டே இருங்கள். எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நோக்கியே போய்கொண்டிருக்க இருக்க வேண்டும். அதைத்தான் விவேகானந்தர் சொன்னார், stop not till the goal is reached. முதல்ல நீங்கள் எழுங்கள், விழியுங்கள். நீங்கள் எதை நோக்கி பயணப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எது உங்களை ஆக வேண்டும் என்று துடிக்க வைக்கிறதோ அதுவாக ஆகும் வரை உங்கள் பயணத்தை நிறுத்தாதீர்கள்.